திரும்ப நான் லைவ் வந்திருக்கேன். பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கணும்ல, அதுக்காக தான் வந்திருக்கேன். பாருங்கள், மட்டன் குழம்பு. இங்கே தட்டை எடுத்துருவா அபிஜித். என்னோடய பையன் குழம்பு கேட்குறான், அவனுக்கு குழம்பு கொடுக்கணும். பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு இந்த மட்டன்லாம் பிடிக்காது, அதனால வெறும் குழம்பு மட்டும் நான் ஊற்றுறேன். இப்போ வந்து பிரியாணியை காமிக்கிறேன் பாருங்க. நான் வேறு பாத்திரத்தை எடுத்து மாற்றி வச்சுட்டேன். அப்படி ஒரு கரெக்டாக வந்துடுச்சு. அந்த பாத்திரம் வந்து 1/2 கிலோ தான் கொள்ளுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நான் கொஞ்சம் கூடவே போட்டிருந்தேன். பாருங்க, நல்லா உதிர் உதிரா. பாத்திரத்தை மாற்றிட்டேன் நான். அப்படியே சிக்கன்னா நல்லா வெந்து போயிடுச்சு. அப்படியே அவனுக்கு நான் போட்டு தரலான் இருக்கேன். ஒரு அரிசி கூட அந்த சாதம் வந்து உடையவே இல்லை. நல்லா இது பண்ணிட்டேன். அந்த பாத்திரத்தை கூட நம்புறீங்களா என்னன்னு தெரில, அந்த பாத்திரத்தை கூட நான் காமிக்கிறேன். எல்லாம் உருளுது, ஒன்று கூட அடி பிடிக்கல. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் குழம்பும் நல்லா இருக்குது, பிரியாணியும் நல்லா இருக்குது. நான் அவனுக்கு கொடுக்க போகிறேன். அவன் சிக்கன் மட்டன் எதுவுமே இதில் உள்ளதை சாப்பிட மாட்டான். ஐய், கீழே ஊற்றுது. தயிர் பச்சடி மட்டும் அவனுக்கு ரெடி பண்ணணும். இப்போ அதை செஞ்சு கொடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சிடும். எங்கள் வீட்டில் ஏதாவது கீழே உளுந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கிச்சன் வந்து ரொம்ப குட்டி. சில்வர் பாத்திரத்தில் தான் நான் எப்போதுமே சாதம் வடிப்பேன். ஆனால் இந்த தடவை அலுமினியத்தில் வடிச்சிட்டேன். கம்மியாக தான் வடிச்சிருக்கேன் அது கூட. ஆனால் பிரியாணி இப்படி நான் செய்வேன்னு நினச்சே பார்க்கல. இது வந்து ஒரு 7 8 5 பேர்னாலும் சாப்பிட்லாம். அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வந்தால் எல்லாம் செஞ்சு கொடுக்கலான் இருக்கேன். எடுத்து வச்சு பசங்க வந்தோடனே போடணும். லைவு வந்து நான் ஒரு 4 மணி போல் நான் போடலான் இருக்கேன்.
பர்த்டே கொண்டாடுறத ஒரு 4 மணி போல் நான் போடுறேன். எல்லாருமே பாருங்கள். இன்னும் வேர்க்கிறது குறையவே இல்லை, அந்த அளவுக்கு வேர்க்குது. தனித்தனியாக நான் கட் பண்ணி தான் லைவ் போட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா ஃபுல்லாக நின்று எடுக்க முடியல அந்த கிச்சனில். பிரியாணி நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வீடியோ பார்த்தா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்களேன். எப்போதுமே பிரியாணி வந்து வடித்து அந்த ரைஸை போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் இருக்குது. நம்ம அப்படியே ரைஸை போட்டோம்னா அப்படியே கஞ்சி விட்ட மாதிரி ஆகிடும், சாப்பாடு நல்லாவே இருக்காது சாப்பிட. இது ரொம்பவே பார்க்கவும் அழகாக இருக்குது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குது. எத்தனை பேருக்கு சிக்கன் பிரியாணி இல்லைன்னா மட்டன் பிரியாணி எது பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு மட்டன் குழம்பு தான் பிடிக்கும். எப்படி இருக்கு பாருங்களேன் மட்டன் குழம்பு. திரும்பவும் கிச்சன் வந்து கொஞ்சம் கலைஞ்சு போயிடுச்சு எல்லாம். அங்கே பாருங்க, திரும்ப எல்லாத்தையும் நான் இப்போ ஒதுங்க வைக்கணும் வேலை இருக்குது. வாழ்க்கையே நம்ம சாப்பிட்றதுக்கு தான் வாழ்கிறோம். அதுக்கு தேவையானதை நம்ம எல்லாமே ரெடி பண்ணி சேர்த்து வச்சுக்கணும் முன்னாடியே. சாப்பாடை விட நிறைய விஷயங்கள் தேவை தான். ஆனால் சாப்பாடு இல்லாமல் மனுஷனால் வாழவே முடியாது. கண்டிப்பாக நம்ம ஆசைப்பட்டதை செஞ்சிடணும், சாப்பிட்டுக்கணும், ரெண்டுமே பண்ணிக்கணும். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல நம்மளும் உழைக்கணும். உழைச்சிட்டு தான் நமக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரி, ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து நான் வந்து பர்த்டே கொண்டாடுறத போடுறேன், எல்லாருமே பாருங்கள். பாய்.
உங்க வீட்டை சேதப்படுத்துற மழை.